மனித பிறப்பு என்பது வாழ்வதற்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு. பிடிப்பும் பொறுப்புமே அதனின் சொத்து. ஒரு பறவை மரத்தின் கிளையில் அமரும் போது அந்த கிளை எந்த நேரத்திலும் முறிந்துவிடும் என்ற பயத்தில் அது அமருவதில்லை. ஏனென்றால் பறவை நம்புவது கிளையை அல்ல, தன்னுடைய சிறகுகளை. கஷ்டங்கள் மட்டும் நமக்கு இல்லை என்றால் போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. அந்த வரிசையில் சரித்திர நாயகனான ராஜராஜ சோழனின் இயற்பெயரை கொண்ட arul mozhi varman என்ற சூர்யாவிற்கு அகத்தில் குறையில்லை. புறத்தில் உள்ள குறைகளை உதறித்தள்ளிவிட்டு வடிவமைப்பாளர் துறையில் மிகப்பெரிய நிறுவனங்களில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்து வருகிறார் Surya. பிறந்த ஆறு மாதத்திலேயே முதுகுத்தண்டுவட பிரச்சனை காரணமாக அவரது இடுப்புக்கு கீழ்ப்பகுதி சரியாக செயல்படாமல் போனது. உடல் உறுப்புகள் செயல்படாமல் போனால் என்ன, அவை அனைத்தும் சேர்ந்து சிந்தனை ஞானமாக செயல்பட்டது. இடதுகை பழக்கத்தால் எடுத்து சாப்பிடுவதை கவனித்த இவரின் தாத்தா சாப்பிடுவதையாவது வலது கையில் செய்யக்கூடாதா என்று கேட்டதும் சற்றும் தயங்காமல் கடவுள் எனக்கு வலது கையை இந்த பக்கம் வச்சிட்டான் தாத்தா என்று சொன்னபோது சூர்யாவுக்கு வயது மூன்று. இப்படி அறிவின் பிம்பமாக திகழ்ந்த சூர்யாவை சென்னையில் உள்ள சிறப்பு பள்ளியில் சேர்த்தார்கள். தீவிர சிகிச்சைக்கு பின்னர் வாக்கரின் உதவியோடு நடந்து கொண்டிருந்த சூர்யாவை விளையாடிக் கொண்டிருந்த வேறு சில சிறுவர்கள் தெரியாமல் தள்ளிவிட்டதில் தலையில் பலத்த அடி. வாக்கரில் நடந்து கொண்டிருந்தவர் wheelchair இல் தான் நடமாட முடியும் என்ற நிலைக்கும் இதுவரை இயங்கி வந்த கை கால்களும் செயலிழந்து போனது. பேசும்போது வார்த்தைகள் ரொம்பவே திக்கவும் செய்தது.
நான் இந்த இந்த அளவுக்கு வர காரணம் என் ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலியும் தான். ஸோ என்னை என்னோட அம்மா அம்மா அப்பா அண்ணா அண்ணி எல்லாம் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
இந்த வேதனைகளுடன் கூடிய சோதனைகளை தாங்கிக் கொண்ட சூர்யாவால் பள்ளி படிப்பை தொடர முடியவில்லை. வீட்டிலிருந்தே படிக்க ஆரம்பித்தவர் தனது அண்ணனின் கணினியை பொழுதுபோக்கிற்காக இயக்க ஆரம்பித்தார். நடுங்கும் தனது கைகளை நிறுத்த அது ஒரு பயிற்சியாகவும் அமைந்தது. அண்ணனின் அறிவுரைகளுடன் கணினியை செயல்படுத்தியவர் அதனையே தன்னுடைய சிந்தனை களமாக மாற்றினார். தான் எடுத்த முயற்சியில் சிறிதும் தளராமல் அவற்றை அலசி ஆராய்ந்து செயல்பட்ட Surya இன்றைக்கு அகில இந்திய அளவில் செயல்படக்கூடிய மிக பிரபலமான பெரிய சிறிய நிறுவனங்களில் வெப் designer என்ற வடிவமைப்பாளர். புகழ்பெற்ற திருமண அழைப்புதல்கள் தயாரிக்கும் நிறுவனமான Menaka Cards Private Limited, North Eastern Maritime Service Private Limited, Budget Furniture, Imperial Infotech, Varna போன்ற பல்வேறு நிறுவனங்களின் வடிவமைப்பாளர் இவர்தான். பார்ப்பவர்களை ஈர்க்கும் அனைத்தையும் தன்னுடைய வடிவமைப்பால் வெளிப்படுத்துவதுடன் எல்லாவித தகவல்களையும் சுவாரஸ்யமாக சொல்வதற்காக ஒரு வலைதளத்தை உருவாக்கியுள்ளார். அது மட்டுமல்லாமல் animation மற்றும் audio video editting போன்ற அனைத்து துறைகளிலும் கால் பதித்து வருகிறார் இந்த சரித்திர நாயகனான Surya. தந்தை காவல்துறையின் கைரேகை பிரிவில் அதிகாரியாக பணியாற்றியவர்.
ஓய்வுக்கு பிறகு குடும்பத்துடன் பொள்ளாச்சியில் வசித்து வரும் இவர்கள் சூர்யாவிற்கு அன்பையும் பாசத்தையும் காட்டி வெற்றிக்கு வழிகாட்டியாக இருந்து வருகிறார்கள். சிந்திக்கத் தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை, துன்பத்தை சந்திக்கத் தெரிந்தவனுக்கு வாழ்வில் தோல்வியே இல்லை. சூர்யாவைப் போல நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். பரிதவிப்பில் இல்லை வாழ்க்கை, பாராட்டுதலில் தான் இருக்கிறது. லோட்டஸ் செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து விஜயராஜ் மற்றும் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.